எந்த ஒரு ஆய்வும் சொல்லலை. இன்னும் சொல்ல போனா ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு தான் இன்னைக்கு ஆதரவு அதிகமா போயிட்டு இருக்கு. அதனாலதான் காங்கிரஸ் கட்சி கூட அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்புங்கிறத அவங்க தீவிரமா எடுத்து பேசுறதுக்கு காரணம், அதன் வழியாகத்தான் இந்த மக்கள் ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நலத்திட்டங்களோ அல்லது உரிமைகளோ தர முடியுங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் அதை எடுக்கிறாங்க.
அவ்வகையில் ஆன்மாக்கள் லயிக்கும் இடங்களை நாம் ஆலயங்கள் என்கிறோம். இறையாற்றல் பார்க்கும் இடமெங்கும் நீக்கமற நிறைந்திருந்தாலும், அவை முழுமையாக வெளிப்படும் இடங்கள் ஆலயங்கள் ஆகும்.
இவங்க அதை கவுண்டர் பண்றதுக்கு என்ன பண்றாங்கன்னா, அது இல்லைங்க, நாங்க வந்து ஹிந்து தான் அதை சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்றது எப்படின்னா, இந்த மக்களுக்கு உரிமை கிடைக்க கூடாதுங்கிற எண்ணத்துல சொல்லப்படுற கருத்தை ஒழிய அவங்க நல்ல எண்ணத்துல சொல்லப்படல.
இதை வாரி யார் கேட்டாலும் வாரி வாரி வழங்கும் வாரியார் சுவாமிகள், பசுவின் உடல் முழுவதும் பால் நிரம்பி இருந்தாலும் அதை காது வழியாக கறக்க முடியுமா?
ஆனால் கட்டுரையாளர் ஒரு டேட்டாவை சொல்றார்.
முடியாது. மடியின் வழியாகத்தான் கறக்க முடியும்.
அதாவது இந்து ஒருங்கிணைப்பை அவர் எவ்வளவு வெற்றிகரமா செஞ்சிருக்கிறாரு அப்படின்றது.
அதுபோல இறையாற்றலானது எங்கும் வியாபித்திருந்தாலும் அதை திருக்கோயிலில்தான் அதிக அளவில் பெற முடியும் என்கிறார்.
அதை இந்து ஒருங்கிணைப்புன்னு தான் சொல்றாரு. அவர் எப்படி சொல்றாருன்னா, மோடி கடந்த 2 தேர்தல்ல 15 கோடி வாக்காளர்களை பாஜக உள்ள கொண்டு வந்திருக்கிறார்.
மற்ற இடங்களில் இறைவனை தியானித்தால் அரை நிமிடம் கூட அது முடியாது.
2009ல 8 கோடி வாக்குகளை பெற்ற பாஜக 2016ல 17 கோடி, 2019ல 22 கோடி அப்படின்னா கட்டுரையாளர் எப்படி அதை சொல்ல வர்றாருன்னா, இது இந்து ஒருங்கிணைப்பு, இந்து வாக்குகள் உள்ளுக்கு வந்திருக்குன்னு சொல்ல வர்றாரு.
பல காரணங்களால் சிந்தனை சிதறும். ஆனால் ஆலயத்திலோ, நம் பொறி புலன்களைக் கட்டுப்படுத்தி இறைச் சிந்தனையை மட்டுமே தூண்டும்
அதை எப்படி பாக்க?
அதாவது அந்த பிரதமர் மோடி அவர்களே தன்னை இந்த தேர்தல் இல்ல, இதுக்கு முன்னாடி தேர்தல் என்ன பிரச்சாரம் பண்ணாரோ, நான் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் தான் சொன்னார்.
வகையில் ஏற்பாடுகள் பல உள்ளன. ஆலயம் முழுவதும் ஆண்டவன் மீதும் அணிவிக்கப்படும் மலர் மாலைகள் அதிலிருந்து வரும் மணம், நம் மூக்கை வேறு சுவாசத்தை நுகர விடாமலும், மணியோசை முதலிய மங்கல ஓசைகள், ஓங்காரம் முதலிய ஒலிகளை எழுப்பி காதுகளை வேறு ஓசையைக் கேட்க விடாமலும் செய்கின்றன.
தன்னை பிரச்சாரம் பண்ணும்போது அந்த வார்த்தையை பயன்படுத்தாம ஒரு ஓபிசி அப்படின்னு தான் பிரச்சாரம் பண்ணாரு. அப்ப அவங்களுக்கு ஜாதிங்கிற அந்த அடையாளத்தை வச்சுதான் தான் வந்து இந்த மக்களுக்கான ஒரு பிரதிநிதின்னு சொல்லி அந்த மக்களை கட்சிக்குள்ளார எடுக்கிறாரு. இப்ப அந்த கட்சிக்குள்ளார வந்தவங்களை இவங்க வந்து ஓபிசிங்கிற ஒரு பார்வையை எல்லாம் கழட்டி விட்டுட்டு ஹிந்துங்கிற ஒரு போர்வை எடுத்து போத்த பாக்குறாங்க.
அங்கு வழங்கப்படும் பிரசாதமும் உச்சரிக்கக் கற்றுக் கொடுக்கப்படும் திருநாமமும் நம் நாக்கை இறைச் சுவையிலேயே இருக்கச் செய்கின்றன.
ஆனா உண்மை நிலை என்னன்னா, கட்சிக்குள்ளாரையே அந்த பிரிவுகள் அங்கங்க செயல்பட்டு இருக்கிறதுனாலதான் உள்ளுக்குள்ளார கட்சியிலேயே நிறைய பிரச்சனைகள் வருது.
அற்புதமாக செய்யப்படும் அலங்காரமும், பேசும் சிற்பங்களும், பேரழகான ஓவியங்களும் நம் கண்களை கடவுள் காட்சியைக் காணச் செய்கின்றன.
அதனாலதான் அவங்களுடைய தலைமை பொறுப்புல கூட இன்னைக்கு மாற்றங்கள் ஏன் வந்திருக்கு? எதனால பிரதமர் வந்து நான் வந்து என்னுடைய கேபினட்ல இத்தனை ஓபிசியை போட்டிருக்கேன், இத்தனை எஸ்சியை போட்டிருக்கேன், இத்தனை எஸ்டியை போட்டிருக்கேன்னு சொல்ல வேண்டிய தேவை ஏன் வந்தது?
இப்படி ஆலயத்தில் ஆண்டவனை வழிபடும்போது எந்த சிந்தனையும் தடங்கலும் இல்லாமல் இறை சிந்தனையிலேயே திளைக்கலாம்.
நான் இத்தனை இந்துக்களை தானே போட்டிருக்கேன்னு சொல்லணும்.
அதனால் இறைவன் எங்கும்
அவர் அப்படி சொல்லவே இல்லையே.
சரி, இப்போ அடுத்த காரணியாக சி ஃபேக்டர்ல அவரு குறிவைப்பது வந்து தேச பெருமிதம், உலக நாடுகள்லாம் பாராட்டுது அப்படின்றதும், இப்ப வெளிநாடுகளுக்கு வர்த்தகம் செய்கிறவர்களுக்கெல்லாம் சாதகமான அம்சத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்.
இருக்கிறார் என்ற தத்துவத்தை ஆயுதமாக எடுத்துக் கொண்டு ஆலயத்துக்கு செல்லாமல் இருக்க காரணம் காட்டுவோர் இனியேனும் இறைவன் ஆலயத்தில் சென்று வழிபட வேண்டும்.
சந்திராயன்.